ஏன்னா நம்ம லாஸ்ட் ஒன் மந்த்தாகவே மார்க்கெட் ரிக்கவரி ஆரம்பிக்கும், எவ்வளோ சீக்கிரமாக ரிக்கவரி ஆகுங்கிறது தெரியலங்கிறது பேசியிருந்தோம்.
ம். ம்.
பட் 25ல், அதாவது ஜனவரியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களாம் பாசிட்டிவாக இருக்காங்க.
ம். ம். ம்.
24 அக்டோபரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது.
ம்.
பட் அது ஆன் the வேலை ரிக்கவரி ஆகும். 2700ங்கிறது ஒரு 11% தான் கேப் இருக்குது.
ம்.
இந்த 26,200ங்கிற ஆல் டைம் ஹையை நம்ம க்ராஸ் பண்ணி நிஃப்டி மேலே போயிடும்.
ம்.
அது வந்து 3 மாதத்தில் போகுமா 6 மாதத்தில் போகுமான்னு தெரியாது.
ம்.
பட் 25 இந்தியன் மார்க்கெட்டை எஃப்ஐஆல் இக்னோரே பண்ண முடியாது.
ஓகே.
அவங்க 21,800 22,000 லெவல்ஸ் வந்து நல்ல லெவல்ஸு.
ம்.
ஸோ அதனால் they started buying it.
ம்.
எவ்வளோ அக்ரெசிவாக பை பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
திருப்பி அடுத்த மாதம் அவங்க கொஞ்சம் ஸ்லோ டவுன் வாங்குறாங்க, ஆனால் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கும். எந்த செக்டர் நல்லா போகும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்போஷர் ஜாஸ்தியாக வச்சுக்கிறது பேங்கிங் தான் வச்சுக்கலாம்.
ம்.
Banking and financial services. இப்போ நீங்கள் நிஃப்டிலேயே பார்த்தீங்கன்னா 33% பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் இருக்குது.
ம்.
இப்போ நிஃப்டி மேலே போகணுன்னா பேங்க்ஸ் எல்லாம் மேலே போனால் தான் நிஃப்டி மேலே போகும்.
ம். திரும்பவும் ஹமாஸ் இஸ்ரேலுக்கும் இடையிலையுமே இந்த டென்ஷன் சுச்சுவேஷன்ஸ் வர ஆரம்பிக்குது. திரும்பவும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இஸ்ரேல். இது மார்க்கெட்ல திரும்பவும் ஒரு இம்பாக்டை கொடுக்குமா?
இது இன்டென்சிவாக போச்சுன்னா திருப்பி இம்பேக்ட் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு அரப் கண்ட்ரீஸில் என்ன இம்பேக்ட் வந்தாலுமே அது குளோபல் மார்க்கெட்டில் இம்பேக்ட் வரும்.
ம். OneindiaTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு வாரமும் மார்க்கெட் ட்ரெண்ட் பற்றி பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் கடந்த வாரத்தில் தொடர்ந்து ஒரு 2-3 நாட்கள் மார்க்கெட்டுங்கிறது ஏற ஆரம்பிச்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த ட்ரெண்ட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் Financial Expert Dr Hariharan நினைச்சிருக்காரு. பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், மார்க்கெட் வந்து கடந்த ஒரு 3-4 நாட்களாகவே வந்து ஏற தொடங்கி இருக்கு. இந்த ஏற்றங்கிறது ஒரு ஷார்ட் டேர்மாக தான் இருக்குமா, இல்லை பழையபடி மார்க்கெட் ரிவைவ் ஆக ஆரம்பிச்சிருச்சா? இனிமே இது வந்து ரேலி அப்வர்ட்ஸில் தான் இருக்குமா சார்?
ஒரு புல் ரன் அப்படிங்கிறது நம்ம இன்டாக்டாக இருக்குது லாங் டேர்முக்கு.
ம்.
இப்போ யாராவது ஒருத்தர் 5 இயர்ஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா கவலைப்படவே வேண்டாம்.
ம்.
இப்போ ஷார்ட் டேர்மில் என்ன ஆகும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு நீங்கள் இப்போ இந்த கரெக்ஷனே பார்த்தீங்கன்னா அக்டோபரில் ஸ்டார்ட் ஆச்சு.
ம். ம்.
இப்போ அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 5 மாதத்துக்கு மார்க்கெட் ஃபால் தான்.
ம். ம்.
இப்போ இதே ஃபால் வந்து கண்டினியூ ஆகுமான்னு ஆகாது.
ம்.
இப்போ இந்த 21,800ங்கிறது ஒரு பாட்டம் அவுட் ஆயிருக்கு.
ம்.
அங்கேருந்து ரிக்கவரி ஆயிருக்கு, 23,500 ஆயிருக்கு.
ம்.
இப்போ 23,500லேருந்து 25,500 அடுத்த மாதமே போகுமானா அது யாராலுமே கணிக்க முடியாது.
ம். ம்.
பட் வாலட்டைலாக இருக்கும். ஒரு 24 போயிட்டு திருப்பி 23,500, 24,500 போயிட்டு திருப்பி 23,800, இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ம். ம். ம்.
But it's a right level to buy.
ம்.
யாரெல்லாம் வந்து ஒரு 3-4 இயர்ஸ் அரே தான் இருக்காங்களோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். அதுதான் நம்முடைய ஸ்டாண்டு.
ம்.
நம்ம ஒரு லாஸ்ட் வீடியோஸ்லேயும் நம்ம வந்து வாங்கணும்னு தான் சொல்லியிருந்தோம்.
ம்.
ஏன்னா நம்ம லாஸ்ட் 1 மந்த்தாகவே மார்க்கெட் ரிக்கவரி ஆரம்பிக்கும், எவ்வளோ சீக்கிரமாக ரிக்கவரி ஆகுங்கிறது தெரியலங்கிறது பேசியிருந்தோம்.
ம். ம்.
பட் 25ல், அதாவது ஜனவரியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களாம் பாசிட்டிவாக இருக்காங்க.
ம். ம். ம்.
24 அக்டோபரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது.
ம்.
பட் அது ஆன் the வேலை ரிக்கவரி ஆகும். நம்ம சொன்னபடி second half of the 25 வந்து நல்லாயிருக்கும், அதாவது ஜூலை ஆகஸ்ட்டுக்கு அப்புறம்.
ஓகே. ம்.
So it's a time to invest தான்
ஓகே. திரும்ப ஒரு 26,000 வரைக்கும் டச் பண்ண மாதிரியான ஒரு லெவல் திரும்ப போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் மார்க்கெட்?
இருக்குது. டெஃபினட்டாக 26,200 ஆல் டைம் ஹையை கிராஸ் பண்ணும் இந்த வருஷம்.
ஓகே. ம்.
அதுக்கு மேலே எவ்வளோ போகும்னு தெரியாது.
ஓகே.
இப்போ நம்ம 23,500 இருக்கும்.
ம்.
இங்கேருந்து வந்து ஒரு 3,000 ஆர் 2,800 தான், 2,700 எக்ஸாக்டாக சொல்ல போனால் நம்ம we are short at 2,700ங்கிறது ஒரு 11% தான் கேப் இருக்குது.
ம். okay. ம்.
இந்த 26,200ங்கிற ஆல் டைம் ஹையை நம்ம கிராஸ் பண்ணி நிஃப்டி மேலே போயிடும்.
ம்.
அது வந்து 3 மாதத்தில் போகுமா 6 மாதத்தில் போகுமான்னு தெரியாது.
ம்.
பட் 25 டிசம்பருக்குள்ளே அது போயிடும். யாரெல்லாம் அந்த லெவலில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நல்ல ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்களுக்குலாம் 25ல் பாசிட்டிவ் ரிட்டர்ன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம். ஓகே.
ஆனால் நமக்கு வந்து வேறு எதுவும் வார் ரிலேட்டட் சுச்சுவேஷன் வரக்கூடாது.
ம்.
லைக் யூஎஸ் சைனா இல்லாட்டினா உக்ரைன் வர்சஸ் ரஷ்யா, கொஞ்சம் கூட பெரிய அந்த மாதிரிலாம் அன்கண்ட்ரோல்டு ஃபேக்டர்ஸ் இருந்ததுன்னா நம்ம கையில் இல்லாது.
ம். ம்.
நம்ம சொல்கிறது ஒரு நார்மல் மார்க்கெட் கண்டிஷனில் இந்தியாவில் இருக்கிற மார்க்கெட் இப்போ இருக்கிற சினோரியா கண்டினியூ ஆச்சுன்னா 25ல் market will touch 27,000 levels.
ம். ம். But ஆனால் இப்போ திரும்பவும் அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் திரும்ப உள்ள வர ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அமெரிக்கா ஏமனுக்கும் நடுவில் ஒரு டென்ஷனான சுச்சுவேஷன் இருக்கு.
ஆமாம்,
திரும்பவும் ஹமாஸ் இஸ்ரேலுக்கும் இடையிலையுமே இந்த டென்ஷன் சுச்சுவேஷன்ஸ் வர ஆரம்பிக்குது. திரும்பவும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இஸ்ரேல். இது மார்க்கெட்ல திரும்பவும் ஒரு இம்பாக்டை கொடுக்குமா?
இது இன்டென்சிவாக போச்சுன்னா திருப்பி இம்பேக்ட் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு அரப் கண்ட்ரீஸில் என்ன இம்பேக்ட் வந்தாலுமே அது குளோபல் மார்க்கெட்டில் இம்பேக்ட் வரும்.
ம். ம்.
ஸோ நம்ம சொல்கிறது என்னென்னா அது வந்து திருப்பி அக்ரஷன் ஆகாது.
ம்.
இப்போ இருக்கிற நிலமையில இருந்ததுன்னா மார்க்கெட் பாசிட்டிவாக போகும்ன்ட்டு. வார்லாம் வந்ததுன்னா நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது.
ம்.
ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷனில் மார்க்கெட் ஃபால் ஆக தான் செய்யும்.
ம்.
பட் அது மாதிரி இல்லாமல் இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா மார்க்கெட் will be positive தான்.
நிச்சயமா சார். இந்தியன் மார்க்கெட் டவுன்ஃபால்க்கு வந்து ஒரு முக்கிய ரீசனாக இருந்தது எஃப்ஐஐஸ் வந்து எல்லாம் வெளியில் போனது தான். இப்போது மார்க்கெட் ஏற ஆரம்பிக்குது அப்படின்னா எஃப்ஐஐஸ் திரும்ப உள்ளே வராங்களா? அப்படி உள்ளே வராங்கன்னா அதுக்கான காரணம் என்ன திரும்ப?
இல்லை, எஃப்ஐஐஸ் உள்ளே வராங்கன்னா it's a good question. ஆமாம், உள்ளே வராங்க.
ம்.
மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும், 10, 12 தேதி வரைக்குமே எஃப்ஐஐ செல்லிங்காக தான் இருந்தாங்க. நெட் சேலில் தான் இருந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் 30ஆம் தேதி வரைக்கும், 28ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோன்னா 6350 crores பாசிட்டிவாக இருக்காங்க, நெட் பாசிட்டிவாக இருக்காங்க.
ஓகே. ம்
அதாவது விற்றது வாங்கினது போக எக்ஸஸாக 6350 crores வாங்கியிருக்காங்க.
ம்
It's a good sign.
okay. ம்
நீங்கள் அக்டோபரில் விற்றுருக்காங்க, நவம்பரில் விற்றுருக்காங்க, ஜனவரி ஊரில் கூட விற்றுருக்காங்க.
ம்
இப்போ வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அதனால தான் மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக மேலே போயிருக்கு.
ம்
அவங்க கண்டினியூஸாக வாங்கினாங்கன்னா it will go up.
Okay.
ஏன் வராங்க அப்படின்னா, ஒன்று வேல்யூவேஷன்.
ம்
நம்ம இந்தியன் stock market ஒரு 15% நிஃப்டி கரெக்டானது ஒரு நல்ல வேல்யூவேஷன் பார்க்குறாங்க.
ம்
மிட் அண்ட் ஸ்மாலில் நல்லாவே கரெக்டாக இருக்குது, அது ஒரு நல்ல வேல்யூவேஷன் பார்க்குறாங்க.
ம்
ரெண்டாவது வந்து முன்னாடி யூஎஸ் மார்க்கெட் ரிகவரி ஆச்சு, சைனா மார்க்கெட் ரிகவரி ஆச்சு.
ம்
ஸோ அதனால் இந்தியாவில் விற்றுட்டு சைனாவில் வாங்கினாங்க, இந்தியா விற்றுட்டு யூஎஸில் வாங்கினாங்க.
ம்
இப்போ யூஎஸ் மார்க்கெட்டும் சைனா மார்க்கெட்டும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுது இந்த டேரிஃப் அந்த மாதிரி விஷயங்களில்.
ம் ம்
ஸோ அதனால் இந்தியன் மார்க்கெட்டில் they will start coming in.
Okay.
Indian மார்க்கெட்டை எஃப்ஐஆல் இக்னோரே பண்ண முடியாது.
ஓகே.
அவங்க 21,800, 22,000 லெவல்ஸ் வந்து நல்ல லெவல்ஸு.
ம்
ஸோ அதனால் they started buying it.
ம்
எவ்வளோ அக்ரெசிவாக பை பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம்
திருப்பி அடுத்த மாதம் அவங்க கொஞ்சம் ஸ்லோ டவுன் வாங்குறாங்க, ஆனால் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கும்.
Okay.
So FIIs will continue to buy.
Okay. இப்போ இந்த reciprocal tax அப்படிங்கிறது ஏப்ரல் 2nd implement பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்தியா தரப்புல இருந்தும் சில பொருட்களுக்கு நாங்கள் வரியை வந்து குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இந்தியாவிலேருந்து அதிகமாக இப்போ எக்ஸ்போர்ட் ஆகுறது அப்படின்னா ஸ்டீல் அந்த மாதிரியான. ஸோ இந்த மாதிரியான ஒரு டென்ஷன்ஸ் இருக்கும்போது இந்தியா வரிகளை குறைக்கும் போது இங்கே எப்படி அது துறை சார்ந்த அந்த ஸ்டாக்ஸினுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் சார்?
அது பார்க்கணும். எல்லா ஸ்டாக்குமே எக்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல, எல்லா செக்டாருமே எக்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல.
ம் ம்
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இம்பேக்ட் இருக்கிற stocks பார்த்திங்கன்னா கொஞ்சம் sea foods, apparel industry, pharma industry, அதுலேயும் சில stocks தான் நிறைய எக்ஸ்போஷர் இருக்குது.
ம் ம் ஓகே.
எக்ஸ்போர்ட் எக்ஸ்போஷர் இருந்தாலும் யூஎஸ்க்கு எவ்வளோ எக்ஸ்போஷர் இருக்குதுன்னு பார்க்கணும்.
ம்
அதனால் அங்கே அந்த ஸ்டாக்கில் எவ்வளோ இம்பேக்ட் இருக்குதுன்னு பார்க்கணும்.
ம்
ஸோ அதனால் பெரிய அளவுலலாம் இம்பேக்ட் இருக்காது. ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் இருந்ததுன்னா ஒரு 15 நாளைக்கு இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் it will be all right.
Okay.
இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது நம்ம இந்தியாவுக்கு.
ஓகே. மார்க்கெட் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எந்த மாதிரியான அப்ரோச் எடுக்கணும் சார்?
இல்லை, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வாங்காமல் இருந்தாங்கன்னா வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா மார்க்கெட் கரெக்ட் ஆகும்போதெல்லாம் வாங்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஸ்டாண்டு.
ம்
இந்த எஸ்ஐபிலாம் கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும், லார்ஜ் கேப்பில் வாங்கணும், இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி சொல்கிறது தான்.
ம்
ஸோ அதனால் வாங்கலைன்னா வாங்கலாம்.
ம்
This a right time to buy.
ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பயமாக இருந்ததுன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், எஸ்ஐபியில் போடுங்க.
ம். Okay.
So you will generate better return.
ம்.
Market வந்து டெஃபினட்டாக பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்.
ம்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ். ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா லார்ஜ் கேப்பில் ஒரு 50% வச்சுக்கலாம், மிட் அண்ட் ஸ்மாலில் ஒரு 30% வச்சுக்கோங்க, பாக்கி 20% gold வாங்குங்க.
ம். ஓகே. ஓகே. கோல்டுன்னு வரும்போது திரும்பவும் gold நம்ம எல்லா வாரமும் கண்டினியூஸாக பேசும்போதும் ஒவ்வொரு வாரம் பேசும்போதும் ஒவ்வொரு ஹை பாயிண்ட்ஸை தான் அது எட்டியிருக்கு. நேத்துமே ஒரே நாளில் 820 ரூபா வரைக்கும் ஏறி இருந்தது. இது ட்ரெண்ட் எப்படி சார் நம்ம பார்க்க முடியும்? இதில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா கோல்டில்? ஏன்னா யூஎஸ் மார்க்கெட் குறையுது, கிரிப்டோ கரன்சி இதுவாகுது, இதனால gold ஏறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி பண்ணலாம்?
இல்லை, ஷார்ட் டேர்மில் ஒரு 3 months பீரியடுக்கு நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா சரியாக வராது.
ஓகே.
அது வந்து ஒரு ஸ்மால் கரெக்ஷன்ஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா 15-16% இந்த வருஷத்தில் கொடுத்துருக்கு.
ம். ம்.
7000த்தில் ஆரம்பித்து 8500ல் இருக்குது, 8300ல் இருக்குது, 8680 என்னமோ இருக்குது 22 கேரட் சென்னையில்.
ம். ம். ஆமாம்.
ஸோ அது it will stabilise.
ம்.
அது திருப்பி ஒரு 300-400 ரூபா குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஆனால் லாங் டேர்மில் அனதர் 3 இயர்ஸில் 10,000 ஷூராக டச் பண்ணும்.
ஓகே.
ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இந்த வருஷம் 9000 டச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கா? 9000 வரைக்கும் போகுமா இந்த வருஷத்துக்குள்ளே?
இல்லை, நம்ம 25க்கு டார்கெட்டே 8,000 தான் சொல்லியிருந்தோம்.
ஆமாம்.
7,000ல் இருக்கும்போது it will touch 8,000 தான் சொன்னோம்.
ம்.
ஏன்னா 10 to 11% தான் நம்மளோட எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன்.
ம். ம்.
இப்போ ஆல்ரெடி 15% கொடுத்தாச்சு. ஸோ இது வந்து திருப்பி இங்கேருந்து இன்னொரு 800 பாயிண்ட், அதாவது இங்கேருந்து 10% போகுமா அப்படின்னா ஈக்விட்டி மார்க்கெட் நல்லா பண்ணுச்சுன்னா போகாது.
ஓகே. ம்.
ஸோ அது வந்து ஷூர். ஏன்னா people will sell gold buy equity.
ம்.
என்ன மிஞ்சி போனால் இன்னொரு 4-5% மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
5%னா இன்னொரு 400-500 ருபீஸ் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இங்கேருந்து திருப்பி ஒரு 15% மேலே போகணும்னா வேறு ஏதாவது இந்த நம்ம சொன்னோம் இல்லையா, வார்லாம் வந்ததுன்னா gold மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் மார்க்கெட் ட்ரெண்ட்ல எந்த மாதிரியான செக்டார்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்? எந்த செக்டார்ஸ்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கிறது பெட்டர் சார்?
இல்லை, நமக்கு வந்து ஒரு டைவர்சிஃபைடு அப்ரோச்சுங்கிறது எப்போதுமே இருக்கணும்.
ம்.
எந்த செக்டர் நல்லா போகும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்போஷர் ஜாஸ்தியாக வச்சுக்கிறது பேங்கிங் தான் வச்சுக்கலாம்.
ம்.
Banking and financial services. இப்போ நீங்கள் நிஃப்டிலேயே பார்த்தீங்கன்னா 33% banking and financial services இருக்குது.
ம்.
இப்போ நிஃப்டி மேலே போகணுன்னா பேங்க்ஸ் எல்லாம் மேலே போனால் தான் நிஃப்டி மேலே போகும்.
ம்.
ஸோ பேங்க்ஸ் வாங்கலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் stocks வாங்கலாம், கொஞ்சம் ஃபார்மா வாங்கலாம், நல்ல ஸ்டாக்காக இருக்கிற ஃபார்மா வாங்கலாம்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஐடியில் நல்ல செக்டர்ஸ், நல்ல செக்டர் தான் அதுவும், அதில் கொஞ்சம் நல்ல ஸ்டாக்ஸாக பார்த்து வாங்கலாம்.
ம். ம்.
நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்னா திருப்பி நம்ம வந்து ஃபார்மா, ஆட்டோலெல்லாம் சில stocks வேறு இந்த டேரிஃப்னால் இம்பேக்ட் இருக்கிற ஸ்டாக்ஸ்லலாம் கொஞ்சம் பார்த்து பண்ணலாம்.
ம். ஓகே.
பென்னி stocks வாங்கக்கூடாது.
ம்.
ஸ்மால் அண்ட் மிடில் 20%க்கு மேலே, 20-25%க்கு மேலே எக்ஸ்போஜர் வச்சுக்கூடாது.
ஓகே.
லார்ஜ் கேப்பு தைரியமாக வாங்கலாம்.
ம்.
லார்ஜ் கேப் அப்படின்னு வரும்போது இப்போ கரண்ட் மார்க்கெட் சினாரியோவில் ஒரு 2-3 stocks இதில் நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா அதில் என்னென்ன சொல்லுவீங்க, எதனால அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்?
பேங்கிங் பார்த்தா ICICI, HDFC bank already it started giving a positive return இந்த மார்க்கெட் ரிகவரியில்.
okay.
அப்புறம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வாங்கலாம்.
ம்
கொஞ்சம் வந்து ரிஸ்க் எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணோம்னா அதானி எனர்ஜி.
ம்
ஏன்னா அதானி குரூப் எல்லாமே ஒரு பொலிட்டிக்கலி சென்சிட்டிவ் stocks, ஏதாவது நியூஸ் வந்தால் ஃபாலோ ஆகும்.
ம்
அதானி எனர்ஜி, அதானி போர்ட் அந்த மாதிரி stocks பார்க்கலாம். Reliance Industries is a good to buy.
Okay.
PSU பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வாங்கலாம்.
ம்
ஸோ இது மாதிரி நல்ல stocks வந்து எல்லாமே 30-40% கரெக்டாக இருக்குது, அது வாங்கலாம்.
ம்
கொஞ்சம் வந்து ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி இருக்குது, நான் லாங் டேர்ம் பார்க்குறேன், ஸ்டாக் கம்பெனி வந்து லாஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இப்போ ரிகவரி ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் பவர் நம்ம 37 ரூபாவில் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம், இப்போ 42 ரூபா போகிறது, 50 ரூபா வரைக்கும் போகுங்கிறதான் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்.
ம் ஓகே. ம் ஓகே. ம் ம்
ரிலையன்ஸ் பவர் வாங்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய stocks இருக்குது.
ஓகே.
நம்ம கொஞ்சம் ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங் ஸ்டாக்கை, கொஞ்சம் ரிகவரி ஆகிற ஸ்டாக்கை, இப்போ முன்னாடி ஒரு 5 வருஷம் லாஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ புது மேனேஜ்மெண்ட், புது ஃபண்ட்ஸ் எல்லாம் வருது, புது ப்ராடக்ட்லாம் வருது, அந்த மாதிரி stocks எல்லாம் வாங்கலாம்.
ம்
அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுஸ்லான் எனர்ஜி கூட it's a good buy.
Okay.
53 54 ரூபா இருக்குது.
Okay.
It's a good buy. 15-20% ஈஸியாக ரிட்டர்ன்ஸ் வரும்.
ஓகே சார், நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி.
தேங்க்யூம்மா, thank you.